சசிகலா அம்மா மட்டும் சேர்ந்து
மட்டும் சொல்லியிருக்காரு.
சசிகலா அம்மா வரலையே, எனக்கு என்னப்பா எனக்கு கேட்ட அளவுக்கு வரல. நீங்க மூணு பேர் தான் வந்ததை சொல்றாங்க அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க.
இல்ல, அவங்ககிட்டயும் உள்ள உள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் வெளியே.
அது வெளியில் வந்தது தானே உண்மை.
அதுதான் டிவில சொல்லியிருக்காரு.
பேச்சுவார்த்தை முடிச்சு வந்த அப்புறம் வந்து eps சசிகலா மூலமா தான்
நீங்க சார் நீங்க கற்பனையான கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
இல்ல இல்ல அங்க பேசிட்டு தான் வெளியே வந்திருக்காங்க.
யார் பேசிட்டு இருந்தாங்க?
அவங்க நினைவிடத்துல மூணு பேரும் உள்ள நின்று பேசி செய்தியாளர்களை சந்திக்கல.
உள்ளாய் மூணு பேரும் பேசியிருக்கிறாங்க. அவகிட்ட பேசுனாங்களா? அவகிட்ட பேசுனாங்களா? பேசுனாங்களா? தவறான கேள்வி கேட்க வேண்டாம், உண்மையான கேள்வி கேளுங்க. இப்போ மூணு பேர் செய்தி மூணு பேர் செய்தியாளர் சந்திச்சுங்கிறீங்க, அது சந்திச்சிருக்கிறாங்க.
செய்தியாளர் சந்திப்பு போது.
நான் கேள்விப்பட்டேன், நான் அதை பார்க்கல பார்க்கல மூணு பேர் சந்திச்சிருக்கிறாங்க.
இல்ல, அவங்களுக்குள்ள ஆலோசனை நடத்தியிருக்காங்க.
அது ஏற்கனவே போட்ட திட்டம் தானே. இன்னைக்கு நேரத்தே போட்டாங்க. அதிமுகவில் இருக்கின்ற பொழுதே குழி பறிச்ச காரணத்தினால தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம். இப்படிப்பட்ட துரோகிகள் அதிமுக இருந்த காரணத்தினால தான் எங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வர முடியல. புரியுதுங்களா? இப்போ ரெண்டு நாளைக்கு முந்தி என்ன சொன்னார் ops? இவரே அதிமுக கட்சிக்காரர், இவரே ஒருங்கிணைக்கின்றவர். உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசுல இருந்து இந்த வார்த்தை வராது. ரெண்டு நாளைக்கு முந்தி சொன்னார்ல, அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும்னு சொன்னார். இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும்? இதெல்லாம் திமுக பி டீமா இருந்து.